சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவைகள் வழங்கும் விழுதுகள் என்ற மையத்தினை முதலமைச்சர் mkstalin இன்று திறந்து வைத்தார். இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் அங்கு மறுவாழ்வு சேவை பெற வருகை தந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி மேயர் ஆர். பிரியா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ், பிரபாகர் ராஜா, கணபதி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை செயலாளர் சிஜி தாமஸ் வைத்தியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளின் உடல் மற்றும் மனம் தொடர்பான நாள்பட்ட மறுவாழ்வு தேவைகளை நிறைவேற்றும் வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வி, கண் பார்வை அளவியல், கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, இயன்முறை, செயல்முறை மற்றும் உளவியல் ஆகிய 6 மறுவாழ்வு சேவைகள் இம்மையங்களில் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.